எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பா அதில் வந்து எட்டாவது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் வந்து இறைவன் திருமேனி அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அருவேல் உரு அன்று உருவேல் அரு அன்று இருவேரும் ஒன்றிற்கு இசையா உரு ஓரில் காணில் உயர்கடந்தை சம்பந்தா கண்ட உடல் பூணும் இறைக்கு என்னாம் புகழ் அப்படின்னு புகழ்னு அந்த பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சிவபெருமானின் திருமேனி அருவம் என்று கூறினால் அஃது உருவம் ஆகாது, அஃது உருவம் என்று கூறினால் அருவம் ஆகாது. இப்போ வந்து நமக்கு திருவருட்பயன் நம்ம படிச்சிருப்போம். அதாவது இறைவனுக்கு வந்து இரண்டு இயல்புகள் உண்டு. ஒன்று உண்மை இயல்பு, இன்னொன்று தடத்த இயல்பு, பொது இயல்பு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த பொது இயல்பு தடக்க இலக்கணம் அப்படின்னு வந்து சொல்லுவோம், தடத்த இலக்கணம்னு சொல்லுவோம். ஸோ அவர் வந்து எந்த உருவமோ அல்லது வடிவோ பெயரோ எதுவுமே இல்லாதவர். ஆனால் அந்த உயிர்கள் பால் உள்ள கருணையினால் அவர் வந்து உருவம் எடுத்து வாராரு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த உருவம், அருவம், அருவுருவம் அப்படிலாம் வரார் இல்லையா? ஸோ அதை வந்து தடத்த இலக்கணம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சிவபெருமானுடைய திருமேனி அருவம் என்று கூறினால் அஃது உருவம் ஆகாது, அஃது உருவம் என்று கூறினால் அருவம் ஆகாது. அப்போ திருமேனி அருவும் உருவும் ஆகும் என்று கூறினால் ஒரு பொருளில் இரண்டு வேறுபட்ட தன்மை இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இறைவனுடைய திருமேனி அருவம்னு சொன்னால் அங்கே உருவம் அப்படின்னு இருக்காது இல்லையா? அருவம்னா என்ன அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா அதை வந்து உருவம் இல்லை, அரு உருவம் அது ஆகாது. உருவம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது அருவம் ஆகாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த அத்திருமேனி உருவம் அருவம் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பொருளை எப்போவுமே ரெண்டு வேறுபட்ட தன்மை வந்து இருக்க முடியாது. அப்போ உயர்ந்த அந்த கடந்தை நகரில் எழுந்தருளியுள்ள மறைஞான சம்பந்த பெருமானே நினைத்த வடிவம் கொள்ள வல்ல அந்த இறைவனது திருமேனியை ஆராய்ந்து பார்க்கும்போது அஃது எத்தன்மையது என்பது புரியவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தத்தை என்ன கேட்ட காக்காங்க அப்படின்னா, அந்த நினைத்த வடிவம் கொள்ள வல்ல அந்த இறைவனது திருமேனியை நாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அது வந்து எத்தன்மையது அப்படிங்கிறது எனக்கு என்பது புரியலை. அவ்வுண்மையை எளியேனுக்கு அறிவு அறிவுறுத்தியர் அருளுமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ இந்த வினாவிற்கான விடை என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் முழு நிறைவு உடையவன். அவனது முழு நிறைவில் அனைத்து உயிர்களும் உலகங்களும் தங்குவதற்கு இடமளித்துள்ளான். எப்படி ஆகாயம் மற்ற எல்லா பூதங்களையும் தன்னகத்தே கொண்டு இருக்குதோ அதே மாதிரி இங்கே இறைவன் அப்படிங்கிறவர் வந்து முழு நிறைவு உடையவன்.
அவனது முழு நிறைவில் அனைத்து உயிர்களும் உலகங்களும் தங்குவதற்கு அவன் இடமளித்துள்ளான். அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் நிற்பவன் அவன். அப்ப இறைவன் அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் நிற்கிறான். எனவே மண் நீர் போன்ற பருப்பொருளுக்கு பருப்பொருளாய் நின்று, இப்போ மண் நீர் இதெல்லாம் வந்து நம்ம கண்ணாடி பார்க்க முடியும் இல்லையா? அப்போ மண் நீர் போன்ற இந்த பருப்பொருளுக்கு பருப்பொருளாய் அவன் நின்று உருவ திருமேனி கொள்ள வேண்டுவது அவனுக்கு இன்றியமையாததாயிற்று. அடுத்தது நெருப்பு போன்ற, ஏன்னா பஞ்சபூதங்கள் பற்றி இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே பஞ்சபூதங்களால் உண்டானது இந்த படைப்பு இல்லையா? ஸோ இங்கே மண் நீர் போன்ற இந்த பருப்பொருளுக்கு பருப்பொருளாய் அவன் நின்று உருவ திருமேனி கொள்ள வேண்டுவது அவனுக்கு வந்து இன்றியமையாததாயிற்று. அப்போ அடுத்தது நெருப்பு போன்ற நுண்மையும் பருமையும் கலந்த பொருளுக்கு அது அதுவாய் நிற்கும் பொருட்டு அரு உருவ திருமேனி கொள்கிறான். ஏன்னா அதுக்கு முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, அவன் முழு நிறைவு உடையவன் இறைவன், அவனது முழு நிறைவில் அனைத்து உயிர்களும் உலகம் உலகங்களும் தங்குவதற்கு அவன் இடமளித்துள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாயும் நிற்கக்கூடியவன் அவன். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, அடுத்து நெருப்பு போன்ற அந்த நுண்மையும் பருமையும் கலந்த அந்த பொருளுக்கு அது அதுவாய் அவன் நிற்க பொருட்டு அரு உருவ திருமேனி அவன் கொள்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காற்று வான் போன்ற நுண்பொருளுக்கு நுண்பொருளாய் நிற்றல் வேண்டி. அப்போ அந்த காற்றை கண்ணாடி பார்க்க முடியாது, சொசு கும்மமாக இருக்குது. நுண்பொருளுக்கு நுண்பொருளாய் காற்று ஆகாயம் அந்த வான் இதெல்லாமே வந்து நுண்பொருளுக்கு நுண்பொருளாய் நிற்றல் வேண்டி அருவ திருமேனியையும் கொள்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மண் நீர் போன்ற பருப்பொருளுக்காக பருப்பொருளாய் நிற்கிறதுக்கு உருவ திருமேனி கொள்கிறான். அடுத்தது நெருப்பு போன்ற நுண்மையும் பருமையும் கலந்த அந்த பொருளுக்கு அவன் அது அதுவாய் நிற்கும் பொருட்டு அருவுருவ திருமேனி கொள்கிறான். காற்று வான் போன்ற நுண்பொருளுக்கு நுண்பொருளாய் நிற்றல் வேண்டி அவன் அருவுருவ சாரி மாஸ்டர்ஸ் அருவ திருமேனி கொள்கிறான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ இறைவன் நிமித்த காரணனாகலின் தனக்கு திருமேனிகளை தோற்றுவிப்பதற்கு வேறொரு வினை முதலை வேண்டாதவன். இப்போ நம்மளுடைய ஒரு படைப்பு அல்லது இந்த உடல் கிடைச்சிருக்கிறது எல்லாமே வினையின் மூலம் நமக்கு கிடைச்சது இல்லையா? அப்போ வினையினால் நமக்கு வந்து இந்த உடம்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இறைவன் அப்படி இல்லை, தனக்கு வேண்டிய திருமேனிகளை தோற்றுவிப்பதற்கு வேறொரு வினை முதலை வேண்டாதவன். ஆகவே தன்னின் வேறல்லாத தன் ஆற்றலாகிய திருவருளினால், அப்போ அவனுக்கு வந்து வேற யாருமே அவனை உண்டாக்க முடியாது, இறைவனை உண்டாக்க முடியாது, அவசியம் கிடையாது, உண்டாக்கவும் முடியாது. அப்புறம் வினையினாலும் அவன் வந்து உண்டாக்கப்படுறது இல்லை, நம்மளுடைய உடம்பு தான் வந்து வினையினால் உண்டாக்கப்படுது. அதனால் இறைவன் என்ன பண்ணுறான்னா, இறைவன் நிமித்த காரணனாகலின் தனக்கு திருமேனிகளை தோற்றுவிப்பதற்கு அவன் என்ன பண்ணுறான்? தன்னின் வேறல்லா தன்னின் வேறல்லாத தன்னுடைய ஆற்றலாகிய திருவருளினால் தானாகவே ஆன்ம வர்க்கங்களின் பால் கொண்ட இரக்கம் காரணமாக இம்மூவகை திருமேனிகளை எடுக்கிறான். அப்போ வந்து வேற யாரையும் கேட்கவும் வேண்டாம், யாரும் இறைவனை உண்டாக்கவும் முடியாது. ஸோ அவன் தன்னுடைய ஆற்றலை கொண்டே த தனக்கு வேண்டிய அந்த அந்த திருமேனியை அவன் எடுத்துக்கிறான். யா எதுக்காக எடுக்கான்? இந்த ஆன்ம வர்க்கங்களின்பால் கொண்ட இரக்கம் காரணமாக இம்மூவகை திருமேனிகளை எடுக்கிறான். அதாவது உருவம், அருவம், அருவுருவம் அப்படிங்கிற மூன்று திருமேனிகளை அவன் வந்து தன்னுடைய ஆற்றலாகிய திருவருளினால அவன் வந்து தானாகவே எடுத்துக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையை வந்து செப்பிய மூன்றும் நம் தம் கருமேனி கழிக்க வந்த கருணையின் வடிவுதானே என்னும் சிவஞான சித்தியார் வாக்கினால நாம் வந்து உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இறைவன் திருமேனி அவனுடைய திருவருட் சக்தியால் உண்டாவது ஆகும். அவன் குறித்தது ஒன்றாக மாட்டா குறைவிலன் என சிவஞான சித்தியார் பாடலில் சொல்கிறபடி எல்லாம் அல்ல அவன் தன்னுடைய சக்தி திருமேனியிலிருந்து அருவம் உருவம் ஆகிய திருமேனிகளை எடுக்கிறான். சக்தி திருமேனியிலிருந்து அருவம் உருவம் ஆகிய திருமேனிகளை எடுக்கிறான். அவை ஒன்றுக்கொன்று முரணானவை அல்ல. அருவத்திற்கு உருவம் மறுதலை அன்று என்று சிவஞான சுவாமிகள் சிவஞான மாப்பாடியத்தில் அருளி செய்திருப்பது இங்கு சிந்திக்கத்தக்கது அப்படின்னு வந்து அவங்க இதில் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஸோ இறைவன் அப்படிங்கிற தன்னுடைய ஆற்றலை கொண்டு தானாகவே தன்னுடைய விருப்பப்படியே, ஆனால் எதுக்காக எடுக்கிறான்னா ஆன்ம வர்க்கங்களின்பால் நமக்காக நம்ம மேல் கொண்ட இரக்கம் காரணமாக இந்த மூன்று வகை திருமேனிகளையும் அவன் வந்து எடுக்கிறான் அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து என்னன்னு பார்க்கும்போது இதில் இன்னொன்று என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இறைவனுக்கு வந்து அவனது தி திருவருள் அவனுடைய ஆற்றலை கொண்டே அவன் வந்து எடுக்கிறான்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ இறைவனுக்கு வந்து அவனது திருவருளே திருமேனி ஆகும். அப்போ அவனது திருவருள் அப்படிங்கிறது அவனது சக்தி அப்படின்னு சொல்லப்படும் அந்த அருளது சக்தியாகும். அதாவது அருள் அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பதும், சக்தி தன்னுடைய வடிவேதென்னில் தடையிலா ஞானமாகும் என்பதும் அந்த சிவஞான சித்தியாரில் அருணந்தி சிவாச்சாரியார் மொழிகின்ற அந்த உண்மையை இங்கே சொல்கிறாங்க. ஸோ அனைத்தையும் கடந்த அருளாக நிற்கும் இறைவன் உயிர்களுக்கு அருள் பாலிக்கும் பொருட்டு திருமேனி கொள்கிறான். சிவலிங்க வடிவம் எனப்படும் அரு உருவ திருமேனியாக அவன் காட்சி தருவது உயிர்கள் வழிபட்டு உய்வதற்காகவே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சிவலிங்க வடிவங்கிறது அரு உருவ திருமேனி. இந்த அரு உருவ திருமேனியை அவன் எடுக்கிறான். என்னை அவன் எடுத்து அவன் காட்சி தர்றது எதுக்காகனா இந்த உயிர்கள் வழிபட்டு உய்வதற்காகவே. அப்போ சிவஞான சித்தியார்லேயும் இதை பற்றி விரிவாக இங்கே வந்து எடுத்து பாட்டில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அருவமும் உருவமும் தம்முள் மாறுகோள் அண்மையால் அப்படின்னு சொல்லி என்று அருவம் என்ற சொல்லுக்கு விளக்கம் அளித்தது இங்கே நினைவு கூறத்தக்கது. சிவஞான மாப்பாடியும் இரண்டாம் நூற்பாவில் இரண்டாம் அதிகரணத்தில் மாதவ சிவஞான முனிவரும் இந்த பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. அருவமும் உருவமும் தம்முள் மாறுகோள் அண்மையால் அப்படின்னு சொல்லி அருவங்கிற சொல்லுக்குள்ள விளக்கத்தையும் இங்கே வந்து நமக்கு கொடுத்துருப்பதாக இங்கே காட்டுறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, அப்போ இதில் வந்து என்ன கேள்வி கேட்காங்கன்னா, இறைவனுடைய திருமேனி உருவமா அருவமா அல்லது அரு உருவமா? உருவமானால் அருவமாவது இல்லை, அருவம்னா உருவமாவது இல்லை. அருவமாகும் உருவமாகும் அப்படின்னா ஒரு பொருளுக்கு ரெண்டு தன்மை கண்டிப்பாக அது இருக்காது. அப்படி இருந்தால் அது இழுக்கு இல்லையா? எனவே அவன் திருமேனி கொள்ளும் முறைதான் என் எவ்வாறு அப்படின்னு இந்த கேள்விக்கு தான் இந்த பதிலை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இறைவனுடைய திருமேனி எது அப்படின்னு கே எழுப்பப்பட்ட வினா. அப்போ இறைவனுடைய திருமேனி உருவமும் அன்று அருவமும் அன்று அருவுருவம் ஆகும். அவ்வுருவம் சிவலிங்க வடிவம். இது வழிபாட்டிற்குரிய வடிவம். இறைவன் அருள் வழங்கும் போது தனது திருவருளையே வடிவமாக கொள்கிறான். அப்போ அந்த சிவலிங்கம் அப்படின்னு சொல்லும்போது உருவமாகவும் வாராம அருவமாகவும் இருக்கான், அருவுருவமாகவும் வாரான் நமக்கு இல்லையா? அப்போ இந்த அருவுருவம் அப்படின்னு சொல்லும்போது அருவுருவம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சிவலிங்கம் எதுக்காக உருவம் வந்து அவன் வந்து உருவமாக திருமேனி எடுத்திருக்கான்னு காரணம் நமக்கு இந்த பஞ்சபூதங்களில் வச்சு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அருவுருவமாக வந்து எதாவது எடுக்கிறான், அருவமாக ஏன் எடுக்கிறான் எல்லாமே சொன்னாங்க. அந்த அருவுருவம் அப்படின்னு எடுக்கிறது எதனால் அப்படின்னா அந்த அந்த சிவலிங்க வடிவம் தான் இந்த அருவுருவம். அப்போ இது வந்து வழிபாட்டுக்குரிய வடிவம், சரிங்களா? இப்போ இறைவன் வந்து அருள் வழங்கும் போது தனது திருவருளையே வடிவமாக கொள்கிறான். அருளை வழங்கும் அருள் வழங்கும் போது தன்னுடைய திருவருளையே அவன் வந்து வடிவமாக கொள்கிறான், சரிங்களா? இந்த திருவருள் வடிவம்தான் சக்தி. சக்தியினுடைய வடிவம் என்ன அப்படின்னா ஞானம். எனவே இறைவனுடைய திருமேனி வழிபடு நிலையில அது லிங்க வடிவமாகவும் அருள் நிலையில ஞான வடிவமாகவும் அமைகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அதை வழிபடக்கூடிய நிலையில் அது லிங்க வடிவமாகவும், இறைவன் நமக்கு அருள் வழங்குவார் இல்லையா, அந்த நிலையில ஞான வடிவமாகவும் அது விளங்குகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இறைவன் அருவுருவ வடிவினன் என்றாலும் அருள் வழங்கும் போது தான் நினைத்த ஞான வடிவை அவன் பெறுவான் அப்படின்னு சொல்லி இங்கே முடிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த பஞ்சபூதங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க இல்லையா? எதுக்காக, அதாவது எல்லாமே உயிர்கள் பால் கொண்ட இரக்கம் காரணமாகவும் தன்னை வழிபடணும், வழிபட்டு உய்வு அடையணுங்கிறதுக்காக தான் அவன் வந்து இந்த மாதிரி உருவம் அருவம் அரு உருவமே வந்து எடுக்கிறான். ஆனாலும் இதில் கூடுதல் தகவலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஏன்னா அவன் வந்து முழு நிறைவு உடையவன், அவனது முழு நிறைவில் அனைத்து உயிர்களும் உலகங்களும் தங்குவதற்கு அவன் இடமளித்துள்ளான். அதனால் அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் அவன் இருக்கான். அதனால் இந்த மண் நீர் போன்ற மண் நீர் போன்ற பருப்பொருளுக்கு அவன் பருப்பொருளாய் நின்று உருவ திருமேனி கொள்ள வேண்டுவது அவனுக்கு இன்றியமையாதாயிற்று. அதுக்கப்புறம் என்ன, நெருப்பு போன்ற அந்த நுண்மையும் பருமையும் கலந்து இருக்கு இல்லையா, அந்த அது அந்த கலந்த பொருளுக்கு அது அதுவாய் நிற்கக்கூடிய பொருட்டு அருவுருவ திருமேனியை எடுக்கிறான். அடுத்து காற்று வான் போன்ற அந்த நுண்பொருளுக்கு நுண்பொருளாய் நிற்றல் வேண்டி அவன் வந்து அருவ திருமேனியும் அவன் வந்து எடுக்கிறான் அப்படின்னு இங்கே நமக்கு விளக்கத்தை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இங்கே வந்து இறைவன் அப்படிங்கிறவர் வந்து இந்த அருவுருவ திருமேனி வந்து எடுத்ததனுடைய காரணமும் என்ன அப்படின்னா, ஆன்ம வர்க்கங்களின்பால் கொண்ட இரக்கம் காரணமாக அது வந்து அவர் எடுக்கிறாரு. ஆனாலும் இந்த மூவகை திருமேனிகளை எடுத்ததனுடைய காரணமும் இந்த ஆன்மாக்கள் மேல் அல்லது ஆன்ம வர்க்கங்களின்பால் கொண்ட இரக்கம் காரணமாக அவர் இந்த மூவகை திருமேனிகளை இறைவன் வந்து எடுக்கிறான் அப்படின்னு வந்து சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இறைவனுடைய திருமேனி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இதை கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.